ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கனவா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கனவா வந்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு போட்டு உரசி கழுவி வச்சுருக்கேன். அது மாதிரி உப்பு போட்டு உரசும் போது நுர நுரையாக வரும். அதனால் நல்லா கழுவி க்ளீனாக எடுத்துக்கணும். நம்ம கற்றாழையை ஏழு தடவை உரசி கழுவணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். தோலும் அப்படி தான் மெல்லிசாக இருக்கும். இந்த தோலை உரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம நொங்கு கற்றாழை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கனவாவும் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கனவாவை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், கார மிளகாத்தூள், அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், இதுவே தண்ணி விடும். அதனால் சும்மா இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கர் மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. கேஸும் ரிலீ ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கால் டம்ளர் கூட இல்லை, மிக்சி கழுவி தான் தண்ணி சேர்த்தேன். ஆனால் வந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. அதனால தான் நான் சொன்னேன் தண்ணியே ஊற்ற வேணாம்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இது ட்ரையாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம். உங்களுக்கு தொக்கா வேணும்னா கொஞ்சம் இப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் வற்றினா போதும். இல்லை உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா ரொம்ப இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம இதை வந்து தாளித்து விட்டு தண்ணியை வற்ற வைக்கணும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம் இதை. இப்போ அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா அது வற்றுற வரைக்கும் ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றாமையே வேக வச்சுக்கலாம். வாணலில் டைரெக்டாகவும் நம்ம தாளித்து விடலாம். ஆனால் வந்து ரொம்ப நேரம் ஆகும் இது வேகிறதுக்கும் அந்த தண்ணி வற்றுறதுக்கும். இந்த மாதிரி நம்ம குக்கரில் வச்சு எடுத்துட்டோம்னா தாளித்தோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நல்லாவும் வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கு, நான் பார்த்துட்டேன். சூடாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்புத்தூள் மட்டும்தான் நான் போடுறேன். சோம்புத்தூள் மட்டும் போட்டால் போதும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு மசாலா டேஸ்ட்டு பிடிக்குன்னா நீங்கள் வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. எனக்கு அவ்வளோவா அந்த மசாலா பிடிக்காது. மசாலா ரொம்ப நான் குறைச்சிப்பேன். வெறும் சோம்புத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு தான் தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து குக்கரில் இருக்கிறத இந்த வாணலில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்ட் ரவுண்டாகவும் இருக்குது. நம்ம அதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நீட்டாகவும் வச்சுக்கலாம். நம்ம விருப்பம் தான் அது. பசங்க ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால் அதை ஒரு மாதிரி லைக் பண்ணுவாங்க. நம்ம வத்தல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாகவும் இருக்குது, நீட்டாகவும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி கிரேவி குறைஞ்சி வரட்டும், அப்போ பார்க்கலாம். இந்த கனவா வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இடுப்பு வலியெல்லாம் இருந்ததுன்னா இந்த கனவா சாப்பிட்டா இடுப்பு வலியெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் சுண்டி ஒரு கிரேவி ஸ்டேஜுக்கு வந்துச்சு. நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் நிறுத்திட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை போட்டு நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு பாயில்டு எக்கோ இல்லை ஒரு எக்கு ஆம்லேட்டோ தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுடலாம். வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நான் இதை விட இன்னுமே கொஞ்சம் ட்ரை ஆக்க போகிறேன் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்காக. அதனால் நான் ட்ரை ஆனோடனே காமிக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்க ஏற்ற ஒரு மீன் இது. முள்ளே இல்லாத மீன், குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஆக்டோபஸ் வாங்குங்க, ஆக்டோபஸ் வாங்குங்கன்னு தான் என் பசங்க சொல்லுவாங்க. கனவா மீன் அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது இன்னும் கிரேவியாக நான் எந்த ஸ்டேஜில் இறக்க போகிறேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எவ்வளோ ட்ரையாக அந்த கலர்லாம் எப்படி ப்ரௌனிஷாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இவ்வளோ ட்ரை ஆக்கி தான் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு கிரேவியை வேணால் இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஸ்டேஜில் எடுத்துருங்க. இப்போ வந்து இதில் பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். எப்பயுமே கொத்தமல்லி இலை தூவும் போது நம்ம செஞ்ச டிஷ்ஷு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தூவினோம்னா அந்த கொத்தமல்லி இலையோடைய பச்சை த கலரு அப்படியே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சூடோடு தூவிட்டோம்னா அந்த வந்து கலர் வந்து மாறிடும். Thank you friends. இந்த டிஷ் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.